ஜெயல்தூல நீங்க இருக்கீங்களா முதல் பாட்டிலே உங்க வந்துலாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அதை பத்தி சொன்னீங்கன்னா நல்லா சார் அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களே ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்திலேருந்து உங்க ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன சொன்னாங்க

ஜெயில தூளை நீங்கள் இருக்கீங்களா ஏன்னா முதல் பாட்டிலேயே உங்கள் ஓப்பனிங் வச்சுலாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கேன் சார் அப்புறம் இன்னொன்று உங்க ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசுனாங்களேன் ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்து உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன என்கரேஜ் என்னன்னு சொன்னாங்க இல்லை பேசுறதுனோட ஐ திங்க் ஹிட் நாட் வாண்ட் டு பிகாஸ் அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது எப்படியும் சொல்லுவார் உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டிவ் தான் நான் அனுப்புகிறோம் ஐ திங்க் அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன் பிகாஸ் இவ் இட் பிக்கம் மோர் எமோஷ்னல் பிகாஸ் அவர் என்ன ரொம்ப ஒரு சின்ன பார்த்துருக்காரு ஐ திங்க் என்ன நான் அவர் பேசும்போது நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக அதெல்லாம் பேசினேன் பட் கமலாசன் சார் வென் ஐ இன் மயாமே ஈ காலனி ஆப் ஆஃப்டர் சர்ஜரி வாஸ் ஓவர் ஈ காலனி ஆப் அண்ட் ரியலி டச்சிங் பிகாஸ் மை ஃபேவரட் ஹீரோ காலிங் இன் யூஎஸ் எனக்கு தெரியாது நீங்கள் வந்திருக்கீங்கன்னு பட் சபை டோல் தட் யூ ஆர் திஸ் பன் அண்ட் இந்த மாதிரி எல்லாம் சரி நோ நோ ப்ராப்ளம்ஸ் நம் ஐ ஆம் கேன்சர் ஃப்ரீ ஐ எம் வெரி ஹாப்பி நான் அண்ட் சார் யூனா ஹவு ஐ ஆம் நவ் ஐ இயரிங் திஸ் நியூஸ் ஐ ஆம் ரியலி வெரி ஓர் வெர் அண்ட் டீயர்ஸ் ஆர் தேர் இன் மை ஐஸ் சொன்னார் ஐ கேன் நெவர் ஃபர்கெட் தட் வேர்ட்ஸ் தட் வில் பி ஆல்வேஸ் லிங்கரிங் இன் மை இயர்ஸ் அண்ட் வில் பி ஆல்வேஸ் இன் மை ஹார்ட் சார் அதனால தான் ரஜினி சார் வந்து உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் ஆனார் நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாபையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல ரஜினி சார் பிடிக்குது வேறு மாதிரி ஆஸ் அண்ட் அபிகா ஷுட் பி வெரி வெரி ட்ரூத்ஃபுல் பிகாஸ் ரஜினி சார் ஆக்டிங் வெரி வெரி ஸ்டைல் பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும் போது கமலாசன் அண்ட் அமிதா பச்சன் தான் எங்கள் அப்பாவே நான் சொல்லிக்கலாம் ஏன்னா இஸ் மை ஃபாதர் ஈஸ் தேர் இன் மீ பட் வே சே அமிதாபச்சன் அண்ட் கம்லாசன் போது நீங்கள் புரிஞ்சுக்கிற எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது சார் கம் அமிதாபச்சன் ஆட்டிடியூட் பிடிச்சது கம்லாசன்னு அழகு ஒரு நான் பொண்ணாக இருந்து நிஜமாக கல்யாணம் பண்ணிருக்கேன் நானே சப்ஜெக்ட்ருக்கேன் நான் இந்த மாதிரி மெனி ஸ்டேஜஸ் சார் நான் பொண்ணாக பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயோ ரைட் பண்ணிருக்கேன் ஒன்ஸ் ஏன்னா இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பாசிட்டே இருந்தேன் அப்பா அப்பாவை கேட்டார் யா யார் என் பையன் தானே வாங்க ஒரு தடவை அவங்களை கட்டி பிடிக்கலமான்னு கேட்டேன் ஹீ ஹக் ஹக்மி த்ரீ டேஸ் நான் குளிக்கவே இல்லை பிகாஸ் ஐ வாண்டட் இறா அம்மி ஐ வாண்டட் இ ஸ்மெல் அம்மி அந்த மாதிரி ரசிக்க ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஐ யூஸ் டு கோ வீ யூஸ் டு காலப் ஃப்ரம் த ஹவுஸ் சேம் ராஜ்குமார் ஃபேமிலிக்கு பத்து டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறேன்னா திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம் ஃபஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும் ஜஸ்ட் லைக் ஃபேன் சார் அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க ஃப்ரெஷ்ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க பேன் இந்தியா இந்தியன் மூவின்றீங்க ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் இருக்கும்போது இருக்குது இந்த படமாவது ஃப்ரெஷ்ஷோ போடுங்க இந்த தடவை கண்டிப்பாக வரோங்க அந்த ஷோக்கே வரோம் நாங்கள் கண்டிப்பாக தேங்க்யூ சார் சார் டேரெக்டர் சார் அப்புறம் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இந்த படத்தில் வந்து எல்லாரும் உயிரோடு இருக்கிறப்ப கொண்டாடுங்க அவங்க செத்ததுக்கப்புறம் அவங்கள கொண்டாடுறதை விட உயிரோடு இருக்கிறப்ப கொண்டாடு அப்போது இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமியாருக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிச்சிங்க ஆனால் அந்த டயலாக் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குது சார் இதில் ஹியூமனிட்டி சார் மதம் பற்றி எனக்கு தெரியாது நான் சொல்கிறேன் யாரா இருந்தப்பவே நம்ம நிறைய புகழ்கிற விஷயம் புகழிடணும் இறந்தப்போ நம்ம அவங்க பற்றி நினைப்போம் இப்போது வீட்லேயே ஆகட்டும் சார் இப்போ நிறைய பேர் அண்ணன் தம்பி கூட இருந்தால் நிறைய அண்ணன் தம்பி பேசவே மாட்டாங்க உள்ளவே அது சந்தோஷம் இருக்கும் இப்போ அப்பா மகையாக இருந்தால் அப்பா மகை பேசவே மாட்டாங்க உள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறிங்களோ நான் நல்லது இருந்தால் அன்னைக்கே பேசிடுங்களேன் யாரும் தவறிட்டானா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அவங்க அந்த ஆங்கிள் சார் தேங்க்யூ சார் சிராஜ்குமார் சார் த்ரீ டிகேட்ஸ் ஆர் யோர் ரூலிங் த சினிமா ஃபோர்த் டிகேட்ல வேற என்டர் ஆகுறிங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஓகே ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஸ்வல் ஸ்டைலில் இல்லாமல் புது டெக்னிக்ல இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணியிருக்காரு ஸோ அஸ் ஆக்டரா இந்த டெக்னாலஜிஸ்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அஸ் ஆக்டர் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிப்பாக என்ன ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்மோஸ்ட் ஆல் யங்ஸ் யங் டைரக்டர்ஸ் வரும்போதெல்லாம் அதனால் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் வந்து தைரியமாக பண்ணுறேன் என்ன அவங்க விஷன் வேறு மாதிரி இருக்கும் ஸோ பிகாஸ் தி நோ த திஸ் பன்மே வேணும்னு சொல்லும் போது நான் வேணாம்னு சொல்லும் போது எங்கள் வே ஆக்சுவலாக இதே மாதிரி மொக்கை போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது அது மொக்கை போட்டோ தான் அது அது வந்ததுனால ஆட் பண்ணுறதுக்கே ரொம்ப போராடி ஆனால் கூட பட் ஹீ வாண்டட் பட் வெரி ரிஸ்கி பட் ஸ்டில் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் நாங்கள் சொல்லுவோம் கோவருக்குமா சொல்லிடுவோம் ஆனால் கூட ஐ இது ஃபோனோ ஒட் தேசி அண்ட் ஐ கோ லைக் தேட் அண்ட் ஐ சி ஆல் த ஃபிலிம்ஸ் எல்லா லாங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன் சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணும்னு ஆல்மோஸ்ட் ஆல் த எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் சினிமா கூட பார்ப்பேன் பிகாஸ் லவ் வாட்சிங் ஃபிலிம்ஸ் அதுலேருந்து பார்ப்பேன் லாட் ஆஃப் இந்த கூட ஸ்வீட் ஆர்ட்ன ஒரு படம் பார்த்தேன் என்னமோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனி ஃபிலிம்ஸ் கம் ஐ வாஷ் ட்ராகன் பார்த்தேன் ஐ ஃபில் வெரி ஹாப்பி சிங் தட் ஸ்கிரீன் that அண்ட் ஐ தட் தட் ஹீரோஸ் இ ஹன் அமேசிங் ஜாப் ஐ ஃபெல்ட் தட் அனதர் தனுஷஸ் கம் பேக் ஐ ஃபேல்ட் தட் மை ஃபேம் ஹேட் ஸோ பியூட்டிஃபுல் அண்ட் மெனி ஃபிலம்ஸ் மலையாளம் பார்ப்பேன் தெலுங்கு பார்ப்பேன் ஹிந்தி பார்ப்பேன் இங்கிலீஷ் பார்ப்பேன் ஃப்ரெஞ்சு ஃபிலிம்ஸ் பார்ப்பேன் லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் ஆயிடுச்சு அது கூட இப்போ இந்த இந்த வெப் சீரிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணது என் பொண்ணாலும் தான் நிவேதிதான் என் சின்ன பொண்ணுருக்க அது அவன் சொல்லி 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 இந்த கோவிட் டைமில் இருந்து ஸ்டார்ட் வாட்சிங் வெப்சீரிஸ் அதர்வைஸ் முன்னே பார்க்கவே மாட்டேன்

ரியல் டைமில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ஏன்னா சக மனிதர்கள் கூட ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட் பர்டிகுலராக அந்த டாக் கூட உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அது ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி அது அந்த ஒரு போஸ்டர் இது அவ்வளோதான் டேரக்டர் அர்ஜுன் சார் ஹியர் ராஜேஷ் சார் ஹியர் ஹியர் சாரோட பயோகிராஃபியை உருவாக்குற ஐடியா இருக்கா அது பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சார் இல்லை உங்களுக்கு தான் சார்

இல்லை ஆக்சுவலி அது பிளான் பண்ணது ரொம்ப இது அது என்ன ராஜ்குமார் சார் ரஜினி சார் பிட்வீன் மதர் காவேரினு பிளான் பண்ணது அதே அது டெஃபினெட்டில் டெஃபனேட்டில் ட்ரை பண்ணுறேன் தேங்க் யூ சார் தேங்க் யூ டேரக்டர் சார் ட ஃபேஸ் த ஃபியர்னு டேக்லைன் இது நம்ம சிவன்னா அவரோட ரீசெண்ட்டாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே ஓப்பர்னு சொன்னார் அந்த ஒரு பாசிட்டிவிட்டியூவை கொடுக்க விரும்புகிறீங்களா ஹாவ் யோ ஓவர்கன் தட் அது ஒரு ஸ்ட்ராங் மெசேஜாக இருக்குமா அவட்டையும் டெஃபினெட்லி சார் இது இந்த படம் பண்ணுறப்பவே இந்த டேக்லைன் வச்சுருந்தோம் பட் அந்த டேக்லைனுக்கு கரெக்டாக ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஷிவன்னா கடைசியில் ஆயிட்டார் ஏன்னால் ஒரு ஃபியரை ஃபேஸ் பண்ணோன்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரு ஃபியரை பீட் பண்ணோம்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் அது தவறி தூரம் போயினத்து ஆகும் ஒரு வாட்டி அதை ஃபேஸ் பண்ணிட்டா அந்த ஃபியர் அன்னைக்கு முடிஞ்சு போயிடும் சார் சோ பியூட்டிஃபுல்லி சார் டேரக்டர் அர்ஜுன் சார் ராஜேஷ் சார் டிபியூட் மூவி ஒன் தேர்ட்டி மூவிஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்கீங்க அதனால மட்டும் கேட்கறேன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து லியோ குட் பை டாக்டிலாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹிட் சாங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆஸ் மியூசிக் டைரக்டர் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சார் இந்த இந்த படத்தில் வந்துட்டு இப்போ ஓம் வந்ததில்ல அந்த ஓம் சாங் வந்துட்டு ஹம்சலேக்கா சார் கம்போஸ் பண்ணது ஒரிஜினல் படத்துது நாம் ப்ராப்பராக ஹம்சலேக்கர் சார் போய் அவருக்கு கேட்டு அவரே பிளெஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணு இந்த கதையில் இது ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு அவங்க டைரெக்ட் பண்ணதே உப்பி சார் ஸோ நானே அது யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் வந்த ட்யூனே அது ஓமோட டியூனு அந்த டியூனுக்கு வேறு லிரிக் போட்டு இந்த கேரக்டருக்கு மேட்ச் ஆகுதுன்ற மாதிரி ஸோ அதை பில்டு பண்ணி பண்ணியிருக்கேன் ஸோ அந்த மாதிரி ரொம்பவே தேவைப்படுறது படத்துக்கான கண்டிப்பாக ஒருத்தரோட பர்மிஷன் கேட்டு கம்ப்ளீட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் இஃப் இஸ் வெரி ஹாப்பி அண்ட் இஃப் யூ பிளஸ்ஸஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணல சார் இப்போ நான்கு பேருக்குமே அந்த கேள்வி பொதுவாக பக்தி படம் அப்படின்னா அது ஓகே அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு இதில் தயாரிப்பாளர் பேசுகிறப்ப சொன்னாங்க இது வந்து சனாதன தர்மத்தை பற்றின ஒரு படம் அப்படின்ட்டு இப்போ மற்ற மாநிலங்களில் எப்படியோ தமிழ்நாட்டில் படுத்திங்கன்னா சனாதனம் அப்படின்னா ஒரு எதிர்ப்பு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்குது இப்போ எங்கள் மாநில துணை முதலமைச்சர் கூட சனாதனத்தை எதிர்த்து பேசினாருன்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு போச்சு இந்த சூழலில் இந்த திரைப்படம் என்ன சொல்ல போகுது சார் எல்லா தர்மமும் ஒன்று தான் சொல்லு சார் மனிதனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் மனிதனை நேசிங்கட்டு இந்த படமும் மனிதனை நேசிங்கிறது தான் அதோட பேசு இங்கே சார் ஷால்நிகர் ஸோ ஆக்சுவலி சிவராஜ் சார் அண்ட் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் பேசு சார் மூணு பேருமே மூணு விதமான ஆளுமைகள் கர்நாடகா சினிமாவில் ஸோ மூணு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வரும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லலாம் சார் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் சிவராஜ் சார் என்ன பஸ்டின் உங்களுக்கு மூணு பேர் இன்னும் ஒன் வரும்போது உங்களுக்கு என்ன கேரக்டர்ஸ் வாட் வி ஆர் விளேயிங் அது என்ன மாதிரி அது பாசிட்டிவா நெகட்டிவானு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஸ்டார்ட் ஆகும் அது ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு அப்புறம் அண்ட் ராஜ்பீர் ஷெட்டிஸ் பர்ஃபார்மென்ஸ் ஒரு மாதிரி யூ கேன் சீ தட்ரீச் பேசும்போது எவ்ரிபடி வில் ஹாவ் தட் ஸ்கிரீச் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது அந்த ஸ்கிரீச் தெரியும் வாட் பெயின் இஸ் கோயிங் த்ரூ அந்த பெயின் வந்து இவன் வந்து ரொம்ப கூலாக காமிக்கல்லாக போவான் இட்ஸ் நாட் தட் போய் அந்த ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரி போக மாட்டான் ஜென்ரலாக ரொம்ப இதாக ஓட்டா பெண் கேட்பான் உனக்கு எதுக்கிட்டா போடானுவான் சரி இப்போ உன் இஷ்டம் போயிடுவான் ஏதோ டைமில் வந்து கேட்பான் ப்ளீஸ் மீ ஸோ அப்போ சொல்லுவான் அப்போயே சொன்னேன் போடான்னு இப்போ இது வரணுமா ஸ்மால் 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 எக்ஸாம்பிள்ஸ் சொல்கிறேன்னு ஸோ தட் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒன் ஒரு மூமெண்ட்டில் வரும்போது ஹீ கம்ஸ் வித் ஹிம் தென் கம்ஸ்

வை டஸ் இன்ட் ஹேப்பன் இட் ஷுட் கம் அண்ட் வாட்ஸ்அப் சார் ஐ கேன்சில் த ஃபுல் ஸ்டோரி இது வந்து பார்த்து அந்த ஆர்த்தத்தை சொல்லிடுவேன் பயமாக இருக்காங்க சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் எங்கே சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக நினச்சிங்க டெடிக்கேஷன் பொதுவாக அந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃப்யூச்சர் பயம் இருக்கும் வேறு மாதிரி மென்டாலிட்டியில் வந்து ஃபாரின் போகணும் ட்ரீட்மெண்ட் போகணும் உங்களால் எப்படி இப்படி ரசர்ச்சி நடிக்க முடிஞ்சுது என்ன எனக்கு ஃபஸ்ட்டு தாட் வந்தது அவ்வளோதான் என்ன ஆக தெரியாது வாட் இஸ் கோண்ட்டு ஹேப்பன் நெக்ஸ்ட் ஐ டோன்ட் நோ బట్ వాట్ ఐ హ్ కమిటెడ్ వాట్ ఇస్ మై రెస్పాన్సిబిలిటీ అంత రెస్పాన్సిబిలిటీ నేను ఎప్పుడూ తీట్ పన్న వాట్స్ హ్యాపన్ ఆఫ్టర్ గోయింగ్ ఎనింగ్ హ్యాపన్ సో పదీల విటి పోకూడదు షుట్ీ కంప్లీటెడ్ సో అంత ఫర్ అంతే ఆక్చువల్ బట్ డాక్టర్ వాస్ వెరీ షూర్ பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் ஷுராக இருப்பாங்க நான் கூட ஷூராக இருப்போம் நத்திங் இல் ஹேப்பன் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் உள்ள ஒரு ஃபியர் இருக்கும் சப்போஸ் ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது ஃபேமிலி என்ன ஆகும் இல்லை ப்ரொடியூசர் என்ன போட்டு பணம் போட்டு போ ப்ரொடியூசர்ஸ் என்ன ஆகும் வாட் ஒட் எவர் ஆர் பீன் கமிட்டட் வாட் இல் ஹேப்பன் டு தோஸ் பீப்புள் யாருக்கும் வந்து அந்த பாவம் இருக்காது வெதர் டு ஆஸ்க் ஒரு நாட் இருக்காது இல்லை షో అంత మైండ్ల పోయించు మరి సో అందుక బట్ వెన్ ఐ కమ్ టు సేఫ్ ఐ డో నో వాట్ వాట్ కమ్స్ టు మి ఆర్ వాట్నర్జీ కమ్స్ టు మి ఐ డోంట్ నో హౌ ఇట్ కమ్స్ టు మిందో అని తెలియదు సీక్రెట్ దానికి డప్పు పోయి అదికు పోయి అండ్ ఐ ఫర్గెట్ ఈవెన్ నౌ వాట్ కేమ్ ఫ్రమ్ సర్జరీ రెస్ట్ ఎంత కూడా ఫ్రమ్ లాస్ట్ మంత్ ఐ షాట్ షూటింగ్ షూటింగ్ పన్నబోదు రెండు మూడు షూ డా ఫిల్మ్ రిలీజ్ ఆగుతుంది ట్వంటీ ఫోర్త్ ఫస్ట్ టైం ஸ்ரீமதி நிவேதிதா ப்ரொடியூசர் பேர் என் பொண்ணு அந்த பொண்ணோட பொண்ணு ப்ரொமோஷன் போகும்போது ஐ ஷாட் டான்ஸிங் ஐ ஜஸ்ட் வாண்ட் இட் சி வெதர் ஐ கேன் பிகாஸ் கிரவுட் வாஸ் ஸோ அதுவே அந்த டகுரு மியூசிக் போட்டாங்க அந்த டக்ரு மியூசிக் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கை இப்படி தோணும் அந்த அந்த பாடி இப்படி இட் ஸ்டாட்ஸ் ஃபுல்லிங் மீ ஐ தாண்ட் லெட் மீ ட்ரை அட்லீஸ்ட் வெதர் ஐ அம் ஃபீலிங் டயர்ட் அவுன் நாட் ஹானெஸ்ட்லி பட் இட் டுக் மீ எங்கேயும் வந்து தெரியாது எனக்கு அட் ஐ நாட் ஃபீல் டயர்ட் அட் ஆல் நான் சொன்னேன் வை யூ ட்ரை ட்ரைஸ் அனு இல்லை இட் ட்ரைடு பட் ஐஎம் நாட் டயர்டு தென் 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 இஸ் குட் ஸோ இட் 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 கிவ்ஸ் மீ சம் ப்ளஷர் ஆல்சோ இன் தேட் பட் ஐ எம் ட்ரைங் மை பெஸ்ட் ஆ சார் இங்கே சார் இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும்பொழுது ஆடியோ லைன்ஸ் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சோ எதோ பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர் சூப்பர் சர் இங்கே யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டீங்க சமீபத்தில் வட்டார நாகராஜ் கூட சொல்லியிருந்தார் தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு கண்டிப்பாக கிடையாது அங்கே கூட ஒரு தடவை எங்கள் கனடா லாங்குவேஜோடய சினிமாவோட ஜாஸ்தி தேட்டரில் ரிலீஸ் ஆகும் அண்ட் நோபடி ஸ்பீக் இவன் வி டோன்ட் ஸ்பீக் அபடோ வி டோன்ட் கமெண்ட் பிகாஸ் ஆர் டசன் ஹவ் எனி லாங்குவேஜ் நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம் சம் பீப்புள்ஸ் ஆர் தேர் இதுக்குன்னு கிலோ பேர் இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது வேர் த இஸ் பாசிட்டிவ் த இஸ் த நெகட்டிவிட்டி ஸோ அதை வந்து நெகட்டிவிட்டி வந்து காதில் கேட்கணும் விட்டுருந்தோம் அவ்வளோதான் படம் போயிட்டுருக்கு அது பாசிட்டிவ் போயிட்ருந்தோம் அவ்வளோதான் காவேரி அது வந்து சார் நான் ஃபார்ட்டி ஃபைவ்னு நே அதை இதுக்கு வச்சது டைட்டிலுக்கு என்ன சார் மீனிங் ஃபார்ட்டி ஃபைவ் சார் இந்த கதை வந்து நாற்பத்தஞ்சி நாளில் நடக்கிற ஒரு கதை சார் இல்லை இல்லை என்ன மிஸ்ஸே ஆகிறது இல்லை ஃபீல் பண்ணால் ஒரு வாட்டி விட்டுட்டோம்னா விட்டுறது அவ்வளோதான் அதுக்கப்புறமா சிவராஜ் சார் வணக்கம் சார் ஸோ ஒரு நடிகராக வந்து மக்களுடைய அன்புவாக இருக்கட்டும் பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சிங்க சார் எனக்கு தெரியல ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லும்போது அவங்க ஒய்ஃப் கேட்டாங்க சொல்லணுமா வேணாமான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம் பிக்சர் பார்க்கணுன்னா வருவோம் ப்ரொமோஷன்னா வந்து எல்லார்கிட்டையும் எஸ் ப்ளீஸ் வாட்ச் மை ஃபிலிம் இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும் நாங்கள் கூட ஒரு மனுஷன் தான் உங்க மாதிரி அவங்க எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் எங்களுக்கு வரும் கேட்டாங்க எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா உங்களுக்கு உங்களுக்கு வந்துச்சா ஏன் வேறு எங்களுக்கு வரலாம் எங்களுக்கு வரக்கூடாதா இட் கம் விவ் டு ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது என்னஸ் அவுட்ஸ் ஒரு அசிங்கம் ஃபீல் பண்ணுவே இல்லை ஐடிகேம் அவ்வளோ க்ளோஸ் நஸ் வந்து ஹோ வீட் கேஸ்க்கு வந்து எதுக்கு பேசு இந்த மாதிரி கூட தெரியாது பிகாஸ் ஹெல்ப் மீர் லாட்ஸ் ஆல் திங்க சாரீ டு இன்டர்ப்ட் தங்கியம் நெக்ஸ்ட் கண்டிப்பா ஏன்னா அதுக்கப்புறம் இப்பதான் வந்துருக்கேன் பிகாஸ் போர்ட்டி பட் வென் ஐ கம் ஐ ஆல்வேஸ் ஸ்டே அட்லீஸ்ட் த்ரீ டூ ஃபோர் டேஸ் தான் ஷூட்டிங் வந்தால் கூட மூணு நாள் இருந்தால் கூட எக்ஸ்ட்ராஸ் இருந்துட்டு போவேன் ஏன்னா அந்த டூ டேஸ் ஐ வாண்ட் என்ஜாய் வித் மை ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் அந்த தேர் ஃபார் மி அண்ட் பி தேர் லீலா தான் தங்குவேன் அதனால இதுக்குல சார் ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழ்ல வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம் தமிழ் படத்துல நியூ டேரக்டர்ஸ்ட நீங்க வந்து ஸ்டோரி கேட்டுக்கிறீங்களா டேரக்டா உங்களோட தமிழ் இப்ப ஒருத்தர் ஒருத்தவங்க கேட்டிருக்கேன் ஒரு லவ் ஸ்டோரி ஒன்னு கேட்டிருக்கேன் ஒரு புதுமையான லவ் ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ திங்க் இட் வில் ஸ்டார்ட் வெரி சோன்